Pallathur பகுதியில் செயல்படும் அரிசி ஆலைகளால் பல்வேறு நோய் தொற்று ஏற்படுவதாக ஆட்சியரக பகுதியில் ஆட்சியரிடம் மனு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே பள்ளத்தூரில் சுமார் 50க்கும் மேற்பட்ட நவீன அரிசி ஆலைகள் செயல்பட்டு வருவதாகவும் இந்த அரிசி ஆலைகளில் இருந்து வெளியாகும் சாம்பல் புகை மற்றும் தூசிகளால் நாராயணபுரம் கீழக்குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மூச்சு திணறல், சுவாச பிரச்சினை போன்ற பல்வேறு நோய் தொற்றுகளால் பாதிக்கப்படுவதாகவும் இதுகுறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் பள்ளத்தூர் பேரூராட்சி நிர்வாகத்திற்கும் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் அலட்சியம் காட்டி வருவதாகவும் பள்ளத்தூர் பகுதியில் உள்ள அரிசி ஆலைகளை ஆய்வு செய்து கிராமத்தில் உள்ள நீர்நிலைகள் மாசடைவதை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் அந்த பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆட்சியரக பகுதியில் ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
பள்ளத்தூர் கீழே குடியிருப்பு ஒரு புள்ள இருக்க முடியல, நெல்லு தூசி கண்ணு ஒரு தண்ணி குடிக்க முடியல. இந்த பாருங்க, என் கண்ணை பாருங்க. முதல்ல நான்லாம் ஒரு துணி துவைச்சு காயப்பட்டு ஒரு வெளியில ஒரு கஞ்சி ஒண்ணாந்து குடிக்க முடியல. இந்த மில்லுக்காரர்கிட்ட எல்லாம் நாங்க எத்தனையோ தரம் சொல்லிட்டோம், சொல்லியும் கேட்கல. அவங்க 2 மாசம் சொல்லுங்க, 3 மாசம் சொல்லுங்கிறாங்க. ஆக மொத்தம் 3 மாசமும் வரல. இப்ப அதனாலதான் இங்க வந்து உங்ககிட்ட முறையிடுறோம். நீங்க அதை நல்ல வழிப்படுத்துங்க. இந்த ஊரை இறங்கி புள்ள ஊட்டி எல்லாம் பொழைக்க முடியல, இருக்க முடியல, இருக்கவும் முடியல, தண்ணி எல்லாம் குடிக்க முடியல, தண்ணியா குடிக்க முடியல, குளிக்க முடியல, எந்த வசதியும் கிடையாது எங்களுக்கு. நீங்க பார்த்து சொல்லுங்க.
உங்க பேரு பாட்டி?
செல்லம்மா.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் பள்ளத்தூர் பேரூராட்சி கிராமத்தில் சுமார் கிட்டத்தட்ட ஒரு 60க்கு மேற்பட்ட அரிசி ஆலைகள் இருக்குது. அந்த அரிசி ஆலைகளை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எங்கள் சொந்த ஊரானது. அந்த ஊரில் பயங்கரமான தூசி வெளியாகுது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு பலமுறை மனு கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அந்த ஏரியாவில் இருக்க தண்ணியை பாருங்கள், பழுப்பு நிறமாக இருக்குது, குடிக்க முடியலை, சாப்பிட முடியலை, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் மூச்சு திணறல் வருது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே வாழ்வதற்கே ஒரு தகுதியற்ற நிலையில் இந்த சாமானிய மக்கள் இருக்கோம். இதுக்கு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் எங்களோட கோரிக்கையை வச்சு மனு கொடுக்க வந்திருக்கோம் கலெக்டர் அலுவலகத்துக்கு.
சரி, எவ்வளவு அரிசியாலை இருக்கு? ஒரு குறிப்பிட்ட ஆலை மட்டும் தானே இல்ல நிறைய அரிசி ஆலை?
நிறைய அரிசி ஆலைகள் இருக்கு. 60 அரிசி ஆலைகள் இருக்கிறதா எங்களுக்கு தகவல். அதில் அந்த பகுதியில் ஒரு 6 அரிசி ஆலைகள்ல இருந்து எங்களுக்கு அதிகமான தூசி வெளியே வர்றதுனால எங்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. சாம்பல் தூசி வெளியாகிறதுனால மூச்சு திணறல், வீசிங் ப்ராப்ளம், குழந்தைகள்லாம் மூச்சு திணறல் வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான சூழ்நிலை இருக்காங்க. தண்ணி மாசு ரொம்ப படிஞ்சு கலராக போச்சு தண்ணி. இப்போ குடிக்க கூட முடியாத நிலைமையில இருக்கோம். இப்போ எங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து உடனே தீர்க்கணும். அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் கலெக்டர் அணுகி வந்திருக்கோம்.
இந்த பிரச்சனை எவ்வளவு வருஷமா இருக்கு?
இந்த பிரச்சனை பல வருஷமா இருக்கு. பல வருஷமா மனு கொடுத்தும் வந்து எந்த நடவடிக்கையும் கிடையாது, வரவே இல்லை, யாருமே வரவே கிடையாது. அதனால எங்களுக்கு வேற வழி தெரியாம தான் இப்போ ஊரோட கிளம்பி வந்திருக்கோம். இப்போ டாக்டர்கிட்ட போய் கேட்டோம்னா அப்படின்னா இந்த தூசினாலதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்தி சொல்லும் போதே எங்களுக்கு பயமா இருக்கு. எங்களுக்கு ஒரு வழி இல்லை, வாழவே வழி தெரியாம வந்திருக்கோம்.
பிள்ளையெல்லாம் புள்ள குட்டிலாம்
அரசு தரப்புல அந்த மாதிரி நிலைமையா இருக்கிறதுனால உடனடி நடவடிக்கை எடுக்கணும். இந்த இப்பவும் வந்து நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் மிகப்பெரிய லெவலில் அந்த ஏரியாவில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்துறதுக்கு இங்கே மக்கள் தயாராக இருக்காங்கிற இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணுறேன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் தமிழர் தேசம் கட்சியோட மாநில துணைச் செயலாளர் முருகன் என் பேர்.